வணக்கம். தமிழர்களுக்கு வாணிபம் செய்கின்ற தன்மை, அந்த பயிற்சி உண்டா அப்படின்னு நம்ம பார்த்தோம். இருந்ததுங்கிறதுக்கு ஆதாரம் என்ன தெரியுங்களா? இன்றைக்கும் கூட எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டிலேயே பெரிய வணிகர்கள் என்கின்ற வகையில் பார்த்தா சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் நினச்சி பாருங்க. ஒரு சின்ன கிராமத்தில், கடலோர் கிராமத்திலிருந்து புறப்பட்டு தலைநகருக்கு வந்து இன்று சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக, மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிற சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸினுடைய அதனுடைய கிளைகள் எல்லாவற்றையும் பார்க்கிறப்ப எத்தனை ஒரு நல்ல அறிவு அவர்களுக்கு இருந்திருக்கிறது, எவ்வளவு உழைப்பு இருந்திருக்கிறது, எத்தனை குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தா, இவை எல்லாவற்றுக்கும் காரணம் என்னன்னாக்க நம்முடைய தமிழர்களிடத்தில் இருந்த வியாபார அறிவும் தன்மையும் தான். சரி, இப்படி வாங்க. ஆதி காலத்தில் வியாபாரம் எப்படி நடந்தது? வியாபாரம் எப்படி நடந்தது என்று சொன்னால், அப்போது நாணயங்கள், பணம் என்பவை வழக்கில் பெரும்பாலும் இல்லை. அரசர்களிடத்தில், செல்வந்தர்களிடத்தில் பொருள் இருந்தது. மற்ற எளிய மக்களெல்லாம் எப்படி வியாபாரம் செய்தார்கள் என்றால், பண்டம் மாற்று, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பண்டம் மாற்று முறையில் தான் வியாபாரம் செய்தார்கள். அது என்ன பண்டம் மாற்று? சான்றாக குறிஞ்சியிலே கிடைக்கின்ற அந்த தேனையும் தினைமாவையும் கொண்டு வந்து மருத நிலத்திலே கொடுத்து இங்கு விளைகின்ற அரிசியை பெற்று சொல்வார்கள் அந்த மலைநாட்டு மக்கள். இது குறிஞ்சிக்கு. முல்லை நிறத்திலே இருக்கின்ற ஆயர்கள், ஆடு மாடுகளை மேய்க்கின்ற ஆயர்கள், தங்களுடைய பசுக்களில் கிடைக்கின்ற பாலை, மோரை, தயிரை, வெண்ணெயை, நெய்யை கொண்டு வந்து மருத நிலத்திலே கொடுத்து உண்ணுகின்ற உணவாகி அரிசியை வாங்கி கொண்டு செல்வார்கள். கடல் நெய்தல் நிலத்திலே இருக்கின்ற மக்கள் அங்கிருக்கக்கூடிய உப்பையும் மீனையும் கருவாட்டையும் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு அரிசியை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். அப்படி என்றால் மருத நிலமாகிய இந்த வயல் சார்ந்த இடம் இங்கு விளைகின்ற நெல்லானது அரிசியாகி குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் நெய்தலுக்கும் இது உணவுப் பொருளை வழங்குகின்ற இடமாக இருந்தது. இந்த பண்டமாற்று முறைக்கு என்ன ஆதாரம்னு ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன ஆதாரங்க தெரியுங்களா? இன்றைக்கும் கூட கிராமத்தில் தக்காளி, மிளகாய் போன்றவற்றை கொண்டு வந்து கடையில் போட்டு அதுக்கு பதிலாக வேறு பொருளை வாங்கி கொண்டு போவதை நான் பார்த்துருக்குறேன். நான் சின்ன பிள்ளையில் இப்போ எங்களுடைய கிராமங்களில் எங்கள் அப்பா பிறந்ததெல்லாம் கண்டமனூர் பக்கம், தேனி பக்கம். அங்கே என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஏதாவது பிள்ளைகளுக்கு வேணும்னா காசு கொடுக்க மாட்டாங்க. இந்தா கொஞ்சம் பருத்தி எடுத்து வச்சுக்கோ அப்படிம்பாங்க. பருத்தியோ மிளகாயை எடுத்து பைக்கில் வச்சுக்கிட்டு கடையில் கொண்டு கொடுத்தா ஒரு வெள்ளை கட்டி கொடுப்பாங்க. இப்போ எனக்கு காசுன்னா தெரியாது, பணம்னா தெரியாது. எங்கள் வீட்டு பொருளை கொண்டு போய் அந்த கடையில் இருக்கக்கூடிய பொருள்கிட்ட கொடுத்தா அவர் எனக்கு ஒரு பொருள் தான் கொடுப்பார். அவர் எனக்கு பணம் கொடுக்கல. பணத்தை வாங்கிட்டு போய் வேறு வேலை பார்க்கல. அப்போ பொருள் எப்படியான ஒரு தன்மையை அடைஞ்சிருக்கு பாருங்க. நீங்கள் இதுக்கு இன்னொரு ஆச்சரியத்தை பார்க்கலாம். குலை கொண்டு கோழி எரிப அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. சங்க இலக்கியத்தில் பட்டினப்பாலையில் வருது. அது என்ன? நெல் காய போட்டிருக்காங்க, ஒரு பெரிய பாட்டி உட்காந்துருக்காங்க, காக்கா குருவி கொத்தாமல் இருக்க. அப்போ ஒரு கோழி மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது வந்து அந்த நெல்லை கொத்த வருது. உடனே காதில் இருக்கக்கூடிய தண்டட்டியை கலட்டி அந்த கோழி மேலே எரிஞ்சாலாம். இப்போ நம்ம நினைப்போம், என்ன பைத்தியக்காரியாக இருக்கா, இந்த நெல் அதிகமாக போனால் 5 ரூபா வரும், அக்கா காதில் கிடக்கிற தங்கத்தை எடுத்து தெரிவாளா? அப்படி இல்லை. அந்த நெல்லை குத்தி அரிசியாக்குனா மத்தியானம் சாப்பிட்றலாம், இந்த தங்கத்தை வச்சு சாப்பிட முடியாது. உணவு தான் அடிப்படை. அப்படி என்றால் அந்த உணவை பெறுவதற்காகவே நாம் என்ன செய்தோம் என்றால் பயிரிட்டோம், உழவை முதன்மையாக கொண்டோம், அதன் மூலமாக பொருள்களை உற்பத்தி செய்தோம், அதன் மூலமாக வியாபாரத்தை பெருக்கினோம். அப்படி என்றால் உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்று சொல்வதைப் போல அவர்களிடத்திலே நாம் பொருளை பெறுவதற்கு நாம் பொருளை உற்பத்தி செய்து கொள்கிறோம். அப்படி என்றால் பொருள்கள்தான் உலகத்தில் பண்டமாற்றாக முதலில் பயன்பட்டிருந்திருக்கிறது. இதை நம்ம எல்லா இடங்களையும் பார்க்கிறோம். இன்றைக்கும் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மலைநாட்டிலே கிடைக்கின்ற காப்பி, தேயிலை போன்றவற்றை வைத்துக்கொண்டு பார்க்க கீழே வந்து அவர்கள் பொருள்களை மாற்றிக்கொண்டு செல்கிறார்கள். இன்றைக்கும் கேரளாவில் உண்டு இல்லைங்க, பின்னாடி இருக்க வாழை மரத்தில் ஒரு தாறு குலையை வெட்டி அப்படியே கொண்டு வந்து கடையில் கொடுத்துட்டு வீட்டுக்கு வேண்டிய பலசரக்கு பொருளை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த வணிக குணம் நம்மகிட்ட இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆக வாணிபம் செய்வதில் வல்லவர்களாக நம்மவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கும் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் கொடிகட்டி பறக்கின்றன என்பது உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.